கூழ், முட்டமா, சத்துமா, சரகத்தோல், இந்த பருப்பு, கொண்டக்கடலை, மஞ்சக்கடலை, கச்சான், இஞ்சால சுக்குமல்லி, மஞ்சள், குரக்கன், மிளகாய்,
கடலைப்பருப்பு, மஞ்சக்கடலை, கடலை இருக்கு.
இது பிரண்ட வடகம், பிரண்டன் தண்டு கை கால் உதவிகளுக்கு இது பிரண்ட வடகம்.
அதில் செய்த வடகம். இது என்னது? அது
இது சுண்டன் கத்திரி வத்தல்.
சுண்டங்க.
கூடுதல்.
முழு நோக்கம் அதாவது இயற்கையான உணவு வளத்தை சேர்ந்து எங்கள் மக்களுக்கான உணவுகளை பயன்படுத்தணும். அவைகள் கேட்குற கேள்விகளுக்குரிய விளக்கத்தை நாங்கள் சொல்லுவோம். இந்த உணவுகள் என்னத்துக்கு தயாரிக்கப்படுது, என்ன செய்கிறது என்று சொல்லி. அதை போல் இன்னும் நிறைய உணவுகள் உற்பத்தி செய்து கொண்டு தான் இருக்கிறோம்.
மிகவும் சிறந்த பயனாளி என பெயர் பெற்று அத்துடன் எனக்கு யாழ் மாவட்டத்தில் முதலிடம் கிடைத்துள்ளது.
உள்ளூர் உற்பத்தி ஆனைக்கோட்டை.
ஓ, இது இது என்ன?
இது கேன்வாஸ்.
கேன்வாஸ் என்ன?
உடுப்பு தைக்கிறதெல்லாம் முடிஞ்சது. உஜாலா நீலம், வெள்ளை சட்டி இந்த தயாரிப்பு மற்ற செண்டுகள் செய்கிறேன்.
அது உஜாலா நீலம். இதெல்லாம் இது உங்களோட தயாரிப்பு என்ன? தயாரிப்பு என்ன உள்ளூர். ஆ ஆ
உணவுக்கு பாவிக்கிற கூடுதலாக நீத்துப்பட்டி, இடியப்பத்தட்டு, தட்டுப்பட்டி, சுளகு, மற்ற அலங்கார பொருட்களும் செய்கிறோம் நாங்கள்.
ம் ஆ
அது இன்றைய கொன்றையில் இதெல்லாம் உணவு சம்மந்தமான சாமான் தான் இருக்குது.
ஆ
கிடையாக பெயர்
அகப்பை என்ன சுளகு மற்றது.
கூடுதலாக வந்து குரக்கன் கூழ் ஒன்று போடுவோம்.
ஆ
பனங்கட்டி பயிரெல்லாம் போட்டு அது வந்து நிறைய சத்து இருக்குது அதில். அதோட மற்றது அரிசி மா புட்டை வைப்பேன், சிக்கன் கறி வைப்பேன், தோசை போடுவேன், மசாலா தோசை போடுவேன், பூரி போடுவேன். அதாவது இயற்கையோடு சேரப்பட்ட உணவுகள் மூலத்திலும் போடுவேன். அப்போ எந்த சந்தைக்கு போனாலும்
பூண்டு தொக்கன்னு சொல்லி இந்த சோத்தோட சேர்த்து சாப்பிட்றது.
இது வந்து பூண்டு என்ன?
அந்த
இதுதான் எப்படி வீட்டு தோட்டம் செய்யணும், வீட்டு தோட்டத்தில் எப்படி இயற்கை பசலை இயற்கை திரவங்க செய்து அதிலிருந்து அவையில உற்பத்திகளை கொண்டாந்து இங்கே காட்சிப்படுத்துறது தான் இன்றைக்கு உலக உணவு திட்டத்தின் இது செய்கிறோம். அதோட
உறவுகளே வணக்கம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் பிரதான வீதி ஏனை ரோட்டில் நிற்கிறேன். ஏனை ரோட்டில் வந்து இன்றைய உலக உணவு தினத்தை முன்னிட்டு வந்து இங்கே ரசாயன பாவனையற்ற உள்ளூர் உற்பத்திகளை வந்து இன்றைய தினம் கண்காட்சி போடப்பட்டிருக்கிறது. இதிலேயும் வந்து வந்து இப்போ தேன் வந்து எப்படி தயாரிக்கிறது, எப்படி இந்த எடுக்கிற முறைகள் எல்லாம் வந்து இந்த இடத்துல நான் பதிவு செய்திருக்கிறேன். அதையும் பார்த்துக்கொள்ளலாம். இந்த உற்பத்திகள் எல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த காணொலியை முழுமையாக பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னுடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவாக ஒருவரை வாங்க உள்ளுக்க போய் இன்றைய உற்பத்திகள் என்ன மாதிரி நிகழ்வுகள் எல்லாமே பார்ப்போம். பாருங்க, ஏனை ரோட் பிரதான வீதியில் வந்து உலக உணவு தினம் பாருங்க. இதில் போட்டிருக்கின்ற இடம்தான் அது. இதில் போட்டிருக்கிற பாருங்க, உலக உணவு தினம், ரசாயன பாவனையற்ற வீட்டுத்தோட்ட உற்பத்திகள்.
இந்த இடத்துல தான் வந்து இந்த பந்து தான் வந்து தேன் வந்து எப்படி எடுக்கிறது, தேன் எடுக்கிறது வந்து எப்படி, தேன் முறைகள் எல்லாம் வந்து இங்கே சொன்னால் அது கூட இந்த காணொலியில் முழுமையாக பார்ப்போம். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இதில் இருக்கிற இது எல்லாமே வந்து உங்களோட தயாரிப்புகளா?
ஆமாம், செய்கிறது நாங்கள் கோப்பாய்.
ஓ, செய்கிறேன். கோப்பாயம். என்னென்ன இதுகள் செய்கிற நீங்கள்? என்னென்ன பொருட்கள்?
எங்கள் பருத்துறை வடை இது எல்லாமே செய்கிறோம் நாங்கள்.
எல்லாமே நீங்கள்
தூள், முட்டம்மா, சத்துமா, சரக்குத்தூள், இந்த பருப்பு, கொண்டக்கடலை, மஞ்சக்கடலை, கச்சான், இங்கால சுக்குமல்லி, மஞ்சள், குரக்கன், மிளகாத்தூள், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம்.
கடலைப்பருப்பு, மஞ்சள் கடலை, என்ன கடலை, குரக்கன்மா
இனி இனி ஐடியாக்கள் வேற வேற செய்து கொண்டே இருப்போம்.
செய்த மாதிரி தேனும் இருக்கு. என்ன தேன் தேன் வளர்க்குறீங்களா?
ஆமாம், தேனி நாங்கள் வளர்க்குறோம். ஓ, நான் வளர்க்குறோம்.
தேன் வளர்க்குறீங்களா? வேறு இதுவும் வந்து உங்களோட இதில் உங்களோட கைவினை
ஓ, தைக்கிறோம். இனி பேக் தைக்கிறதுக்கு இனி தைப்போம் மாட்டேன்.
இருக்கு.
இனி பேக் தேவை தானே.
ஆமாம் ஆமாம்.
இது ஊறுகாய், இது ஊறுகாய்,
இது என்ன ஊறுகாய்? என்ன ஊறுகாய்?
இது பூண்டு தொக்கன்னு சொல்லி இந்த சோத்தோட சேர்த்து சாப்பிட்றது, அந்த
இது வந்து பூண்டு என்ன அந்த சாப்பாடு சில பேர் சாப்பிட்றது என்ன வந்து
சேர்த்து சாப்பிட்றது குழம்பு மாதிரி, ரெடிமேட் சாப்பாடு மாதிரி இது சாப்பிட்றது.
சாப்பிட்றது மாதிரி.
இது இது விளாம்பழ ஜாம்.
விளாம்பழ ஜாம்.
ஆனால் இது இங்கே வந்து செய்து நாங்கள் கொடுக்க இயலாது. என்னென்னு சொன்னால் இங்கே வந்து கிளாஸ் போத்தலில் தானே கொடுக்கணும். அப்போ கிளாஸ் போத்தல் ஒரு போத்தல் விலையே 150 ரூபா.
ஆமாம் ஆமாம். ஓ, இது வந்து இப்போ நீங்கள் இப்போ இப்போதைக்கு இந்த இப்போ செய்யலை
அப்போ நான் இங்கே செய்ய இயலாது. அப்போ நான் இது இங்கே காட்டணும் பண்ணுறதுக்காக செய்து கொண்டு வந்தேன்.
செய்தன்னு வந்தேன் இல்லைன்னு சொன்னால் இப்போ இங்கே வந்து பிஹெச்ஏ பிரச்சனை, சுகாதார பிரச்சனை இருக்குது, அதால் வந்து போத்தில்லான்னு.
மற்ற இது சோஸ், டொமேட்டோ சோஸ்.
இது வந்து சோஸ், இது வந்து போத்தில்லான்னு செய்யறேன்னு அந்த காரியம் செய்துட்டு இருந்தீங்க.
ஓ, இதை நீங்கள் கொண்டு வரணும்ன்றாக்கா நான் கொஞ்சமாக வேண்டி செய்து கொண்டு.
இப்போ இது தாவரம்பூ, மற்ற ஒடியல்மா, புழுக்கொடியல், பனங்கட்டி, புழுக்கொடியல்மா, வடகம், வேறு இந்த இதில் செய்கிறது என்ன கருத்தில் எல்லாமே இருக்கு.
மற்ற ஆவாரம் பூ இருக்குது, சுகருக்கு புழுக்கொடியல்மா, பருத்துற வடகம்,
உங்களோட உற்பத்தி எந்த இடத்துல இருக்காக்கா?
என்ன கோப்பாய். ஓ,
கோப்பாயிலையா? சரி சரி. நன்றி.
Okay, thank you.
கலைமகள் கலைமகள் பனைமரத்தால் உற்பத்திகள் தயாரித்த தொப்பி, மற்ற பெட்டி, சுலாகு.
வணக்கம்.
வணக்கம். அந்த உங்களோட உற்பத்திகள் வந்து பனை சம்பந்தமான உற்பத்திகள் என்னம்மா, என்னென்ன செய்கிறீங்க?
ஆமாம், உணவுக்கு பாவிக்கிற கூடுதலாக நீத்துப்பட்டி, இடியப்பத்தட்டு, தட்டுப்பட்டி, சுளகு, மற்ற அலங்கார பொருட்களும் செய்கிறோம் நாங்கள்.
ஆ
அது இன்றைய கொன்றையில் இதெல்லாம் உணவு சம்மந்தமான சாமான் தான் இருக்குது.
ஆ
கிடையாக பெயர்
அகப்பை என்ன சுலாகு, மற்றது இடியப்பத்தட்டு, நீத்துப்பட்டி என்ன எல்லாமே இருக்கு. இது வந்து நீங்கள் தான் செய்கிறீங்களா எல்லாமே
நான் செய்கிறேன். இப்போ நான் இப்போ வளவாளராக இருக்கிறபடியே பிள்ளைகளை கொண்டு செய்கிறேன். நான் இப்போ பழக்கிறதானே ஏஜிஎஸ் மூலமாக வளவாளராக நான் போய் பழக்கிறேன்.
செய்கிறீங்க? ஆ
அதே பிள்ளைகளை கொண்டு அவைக்கு ஒரு வேலை வாய்ப்பு தானே அப்படின்னு செய்து கொள்கிறேன்.
ஆமாம்
நான் இருக்கிற இடம் ஏழாலை மேற்கு கோட்டைக்கடை சொன்னான் உதய கலைமகள் செல்வகுமார் என்ற பெயர்.
ஆமாம். ஆ
நான் வடகிழலையெல்லாம் போய் பழக்கி அங்கே இருக்கிற இந்த மாணவர் அவையை கொண்டும் செய்கிறேன்.
சரிங்க.
மற்ற ஓடர்களுக்கு செய்து கொடுக்குறேன்.
இது ஓ சரி. இதில் இருக்க பொருட்கள் எல்லாமே நீங்கள் செய்து இது உங்களோட இடம் வந்து எங்கே இருக்குன்னு சொன்னீங்க?
இந்த கோட்டைக்காடு சுண்ணா.
உங்களோட அரசு என்ன வேறு தொலைபேசி இலக்கத்தை இவருக்கு சொன்னீங்கன்னு சொன்னால்.
ஓ 077 92 13 818 என்ற தொலைபேசி இலக்கம்.
எத்தனை வருஷமா அக்கா செய்கிறீங்க?
இது 10 வருஷமாக தொடர்ந்து செய்து கொண்டு வரேன்.
செய்து வர
ஆரம்பத்தில் சும்மா பொழுதுபோக்காக செய்தது, பிறகு இதை ஒரு மெயின் தொழிலாக செய்தது.
மெயின் தொழிலாக செய்கிறீங்க. இதில் இது வருமானம் ஈட்டக்கூடிய மாதிரி இருக்கா?
ஆமாம் ஆமாம். எல்லாரும் தையலண்டா தையல்லாம் எல்லாரும் கிராமத்தில் எல்லாரும் தையலணும்.
எல்லாருமே தையல்.
அப்போ வித்தியாசமாக செய்வோம்னு முதல்ல ஆரம்பத்தில் கொஞ்சம் வரவேற்பு குறைவாக இருந்தது. ஆனால் இது இப்போ எனக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. இப்போ தேடி வரையும் நம்மகிட்ட வேறு வேறு இடங்கள்ல இருந்தும் வெளிநாட்டில் இருந்தும் தேடி வரையணும்.
ம் சரி, தேடி வரீங்க.
ஆமாம். ஆனால் நல்லா இது நல்ல, ஏன்னா இயற்கையானது, இயற்கையான பொருளை சமைக்கிறது நல்லதானே.
சரி, நல்ல தானே. இப்போ இதெல்லாம் நார்மலாக வந்து வீட்டுக்கு நாங்கள் வாங்குறது இதுகள்லாம் வீட்டுக்கு எல்லாம் வீட்டு அடாக என்ன
ஆமாம். ஆ இப்போ கொரோனா வந்து அதுக்கப்புறம் எல்லாரும் இயற்கையை நாடினோம்.
இயற்கை.
அதால தான் எங்களுக்கும் ஒரு வேற வேற எல்லாட்டியும் நம்ம பிளாஸ்டிக்லேயே போய் கொண்டு இருந்திருக்கோம்.
ம்
கொரோனா வந்தால் ஒரு பக்கம் நன்மையும் இருக்குது, பல பக்கம் தீமையும் இருக்குது.
அதுக்கான பிறகு நாடு பொருளாதாரம் குறைஞ்ச மாதிரி இருக்குது.
ஆமாம்.
அதில் நாங்கள் உள்ளூர் உற்பத்தியில் வந்து கொஞ்சம் என்ன முன்னேற்றம் இருக்குது.
ஆனாலும் மூலப்பொருள் இருக்கிறான்னு இப்போ கஷ்டமாக இருக்குது.
அதுதான் இப்போ பனை முந்திய மாதிரி வளங்கள் குறையுது என்ன?
பனைகள் எல்லாம் தரைச்சு கொண்டு வரையும் ஏறுற ஆக்களும் குறைவு, சார்புகள் எல்லாம் விலை ஓடிட்டு 250 300 ரூபா விற்க. அப்போ அதுக்கு தக்க நாங்களும் விலை கூட்டித்தான் இதெல்லாம் முதல்ல ஆரம்பத்தில் 60 ரூபா விற்று 70 ரூபா விற்று இப்போ 120 ரூபா இது விற்று.
இது வந்து 120 ரூபா.
எங்கேத்து பட்டி பாருங்க, 120 ரூபா.
இதெல்லாம் வந்து 120 ரூபா.
என்ன எவ்வளோ சார்பு விலை?
இப்போ நார்மலாக இந்த அகப்பி என்ன விலை?
அகப்பை இது 240, இது 140, 120.
140. மற்றது இடியப்பம் இது
இடியப்ப உரல் மாட்டு பூவரசில் செய்தால் 3000 ரூபா.
3500.
மற்ற பலாயிரம் உரலுக்கு 3500.
இது 3000 ரூபா.
மற்ற இந்த சைட்டா குழுவுற இந்த பலாயிரம் 6000 ரூபாய்,
இது வந்து முறுக்கு
6000 வரும். இது விலை கூட.
வேறு நார்மலாக சுலாகு.
சுலக 1200ல இருந்து 1600 2000 வரைக்கும் இருக்குது. உள்ளேயும் இருக்குது சாமான்.
ம்
பட்டச்சுலகம் எல்லாம் விலை கூட. என்ன தேவை வருதுன்னு சொல்லி முற்கூட்டி சொன்னால் அதுக்கேற்றது நாங்கள் செய்து
செய்து கொடு. வீட்டுக்கு என்ன இதை விட பணம் இந்த உற்பத்தியில் வேறு ஏதாவது தேவை வீட்டுக்கு வித்தியாசமாக தேவை என்று சொன்னாலும் அதை நீங்கள் செய்து கொடுப்பீங்க என்ன?
சொன்னால் செய்வோம். வித்தியாசமாக இப்போ கண்காட்சிகளுக்கெல்லாம் நான் வித்தியாசமாக செய்வேன், செய்து கொடுப்போம்.
செய்து சரியா.
வணக்கம்.
உங்களோட உற்பத்தி என்ன பேராக்கா?
எனது உற்பத்தி உடுவில் இருக்குது, TSK products.
என்னென்ன நீங்கள் தயாரிக்கிறீங்க? என்னென்ன
நான் ஃபர்ஸ்டா தயாரித்தது வடகம் மட்டும்தான். இப்போ 27 products தயாரிக்கிறேன்.
தயாரிக்கிறீங்க? என்னென்ன தயாரிங்க பார்ப்போமா?
அதில் ஃபர்ஸ்டா
ஓ இது மஞ்சள் தூள் என்ன?
இது பேரிச்சம்பழ லட்டு, இது தனி உளுத்தம்மா, இது குரக்கன்மா, இது சத்துமா, இது முட்டமா, இது ரசப்பொடி, புழுக்கொடியல்மா, ஒடியல்மா, இது சரக்குத்தூள், மிளகாத்தூள், சீரகத்தூள், மற்றது மல்லித்தூள், வடகங்கள்ல வேப்பம்பூ, பிரண்டத்தண்டு, வாழைப்பத்தி,
குரக்கன்மா, ரசப்பொடி, புழுக்கொடியல்மா, சரக்குத்தூள், இது வந்து வடகம், மற்றது இது வந்து நாவல் கோப்பி என்ன?
பாவக்காய் வடகம், இது மல்லி கோப்பி,
இது வந்து மல்லி கோப்பி, இது வந்து ஊறுகாய், இது வந்து பெனாட்டு என்னக்கா? இது என்னது?
இது வந்து கொவ்வங்காய் வத்தல், கொலஸ்ட்ரால் கொவ்வங்காய் வத்தல். அதுல வடகமும் போடுறேன்னு முடிஞ்சது.
இது வந்து சியாக்கா, சியாக்கா போடுறது. இது என்னன்னு செய்யற நீங்க? இது என்னன்னு?
இது அந்த நிறைய இதை சேர்க்கணும், பயறு, குளிர்ந்த இதுகள் தான், செம்பருத்தம்பூ, பயறு, நெல்லிக்கனி, மற்ற சீயாக்காய் பவுடர், வெந்தயம், அதுல நிறைய சேர்த்து காய விடுறது. காய விட்டு திரிச்சு.
சரி, மற்றது இந்த மிளகாய் வந்து நீங்கள் என்ன? மற்றது இது என்ன வித்தியாசமாக இருக்கு?
பிரண்ட வடகம், பிரண்டந்தண்டு
அதில் செய்த வடகம். இது என்னது? அது
இது சுண்டன் கத்திரி வத்தல்.
சுண்டங்க.
இது வாழைப்பத்தி வடகம். மற்றது பலகார வகைகளும் செய்கிறோம் நாங்கள். வெட்டிச்சி பிளட்டு, பைத்த உருண்டை ஓடர்களுக்கும் செய்து கொடுக்கிறது. மற்ற இது பானி பெனாட்டு, பெனாட்டில் பானி பெனாட்டு, உரைப்பு இனிப்பெல்லாம் சேர்ந்தது.
பானி பெனாட்டு, எல்லாம் சேர்ந்தது என்ன? இது வந்து உங்களோட தயாரிப்பு எல்லாம். இப்போ நீங்கள் இதில் வந்து உங்களோட இதெல்லாம் போட்டுக்கிறீங்களா? என்ன தொலைபேசி நம்பர் எல்லாம் போடுங்க. டிஎஸ்கே பல்பொருள் தயாரிப்புகள். ஐயா வணக்கம்.
வணக்கம் என் பேர் ஜீவகன்.
ஐயா, இந்த பேர் என்ன? ஆஹா, அப்போ என்ன வந்து உங்களோட தயாரிப்புகள் என்ன மாதிரி?
என்ன வந்து ஜிஜீவன் இண்டஸ்ட்ரியிலேருந்து கம்பெனி ஒன்று வச்சிருக்கிறேன். அதில் வந்து சத்துமா, முட்டமா, எள்ளுப்பாகு, அனைத்து உணவு வகைகளும், அதாவது இயற்கையான உணவு வகைகள்.
இதில் இருக்கிற எல்லாமே வந்து நீங்கள் தயாரிச்சது என்ன?
இல்லை, இப்போ தற்காலிகமாக இப்போ அவசரத்துக்காக கொண்டு வந்த உற்பத்திகள் தான். இப்போ ஒரு மாதமாக தற்காலிகமாக எங்கள் அப்பா ஒரு மரணம் கொண்டு இருந்தபடியாக அந்த உற்பத்தியை நிப்பாட்டியிருந்தேன் நான். இப்போ திங்கட்கிழமை எனக்கு ஒரு வந்தபடியாக ஆர்டர் வந்தபடியாக தான் தற்காலிகமாக அவசரமாக நேற்று தான் உடனடியாக செய்த உற்பத்திகள். அதோட மேலதிக உற்பத்தி வீட்டை இருக்குது. என்ன பேக்கிங் பண்ண எங்களுக்கு டைம் பத்தா போச்சு. நானும் பைப்பும் தான் செய்ய வேணும். அதனால் குரக்கன்மா, எள்ளு, எள்ளுப்பாகு, முட்டமா, சத்துமா, அனைத்து விதமான உணவு வகைகள் எல்லாம் செய்கிறோம் நாங்கள்.
அப்போ இப்போ வந்து இப்போ தற்போதைக்கு இதை மாத்திரம்தான் இங்கே காட்சிப்படுத்துறது.
இதை
மற்ற வடமாகாணத்தில் நடக்கிற தொழில்துறை திணைக்களம், செட், டேடா போன்ற அரசாங்க நிறுவனங்கள் சார்ந்த விற்பனை சந்தையில் கட்டாயம் நாங்கள் பங்கு பெற்றுவோம்.
ஆமாம்.
அந்த சந்தையில் எங்களோட உற்பத்தி பொருள்ல இருந்து உணவு வகைகள் அனைத்தும் இருக்கும் அங்கே.
எனக்கு
இயற்கையான, அதாவது நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், நோய் இல்லாமல் வாழ உணவுன்றதுக்காக நோய் இல்லாத உணவுகளை நாங்கள் மக்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
ம். அதை நான் இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்க வந்து இயற்கையான இதை சாப்பிட்டா தானே என்ன வெளிநாடுகள் மாதிரி தான் இது. இப்போ இங்கே இருந்தாலே வந்து
கெமிக்கல் அதோட நாங்கள் இப்போ கூடுதலாக வந்து குரக்கன் கூழ் ஒன்று போடுவோம்.
ஆ.
பனங்கட்டி பயிரெல்லாம் போட்டு அது வந்து நிறைய சத்து இருக்குது அதில். அதோட மற்றது அரிசி மா புட்டை வைப்பேன், சிக்கன் கறி வைப்பேன், தோசை போடுவேன், மசாலா தோசை போடுவேன், பூரி போடுவேன். அதாவது இயற்கையோடு சேரப்பட்ட உணவுகள் மூலத்திலும் போடுவேன்.
ம்.
அப்போ எந்த சந்தைக்கு போனாலும் மக்கள் என்ன தேடி வருவேன். எனக்கென்று ஒரு கஸ்டமர் இருக்கணும்.
சரி. ஆமாம்.
அப்போ எங்கே தரமான உணவு இருக்கோ அதை தேடி மக்கள் வரக்கூடியதாக நீங்கள் அதை போல் ஆரோக்கியமான வாழ்வொண்ட பயணிக்குவோம்ன்றதுக்காக நாங்கள் இந்த சந்தையோட மக்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறோம்.
விரிவாக ஆமாம்.
இப்போ இந்தந்த இப்போ ஜிஜிவன் இண்டஸ்ட்ரின்னு சொன்னால் உணவு.
உணவு.
அப்போ என்னட்ட சாப்பிடும் கஸ்டமருக்கு எந்த இடத்துக்கு போனாலும் அன்னை இருக்கிறாரான்னு கேட்டு தான் பெறுவினேன், என்னை தேடி வருவினேன்.
ஆமாம்.
அந்த இடத்துல அந்த மக்கள் வந்து அந்த சாப்பிட்ற சுவையை தேடி வரைக்கல நாங்கள் அவைக்குரிய சுவையை நாங்கள் கொடுக்க வேணும்.
ம்.
அப்போ அப்படி கொடுத்தா தான் மக்களுக்கு எங்களோட பாசம் கொண்டு வரும்.
ஆ.
சாப்பிட்ற உணவுக்கான ஒரு நேசம் வேணும். மனுஷன் பணம் பொருள் கொடுக்கறதுக்கும் பார்க்க உணவு கொடுக்குறவன் தான் நீண்ட காலம் அவன் பேரும் புகழும் நிலைச்சிருக்கிறதுக்கு காரணம்.
ம்.
பசியோட வருவனுக்கு நாங்கள் சாப்பாடை கொடுப்போம். இதுதான் எங்கள்ட முழு நோக்கம். அதாவது இயற்கையான உணவு வளத்தை சேர்ந்து எங்கள்ட மக்களுக்கான உணவுகளை பயன்படுத்தணும். அவைகள் கேட்குற கேள்விகளுக்குரிய விளக்கத்தை நாங்கள் சொல்லுவோம். இந்த உணவுகள் என்னத்துக்கு தயாரிக்கப்படுது, என்ன செய்கிறது என்று சொல்லி. அதை போல் இன்னும் நிறைய உணவுகள் உற்பத்தி செய்து கொண்டு தான் இருக்கிறோம். அடுத்த கட்ட சந்தையில் நீங்கள் எங்களை நேரடியாக கண்டுகொள்ளலாம்.
பார்க்கலாம்.
அடுத்த சர்வதேச சந்தை ஒன்று எங்களுக்கு வரப்போகுது வாரம் 10-11க்குள்ளே யாழ் மாவட்டத்துக்குள்ளே.
பார்த்து
நீங்கள் அங்கே வந்தால் எங்களை நேரடியாக கண்டு அனைத்து உணவுகளையும் நீங்கள் உங்கள்ட யூடியூப்பில் எடுத்து போட்டு எங்களை உங்களால் நாங்கள் வெளி வந்திருக்கிறோம்.
ஆமாம்.
இப்போ பொதுவாக சொல்லலாம், நான் முன்னேறின சொல்ல எங்களை முன்னேற்றத்துக்கு காரணம் நீங்கள் தான்.
ஆமாம்.
அடுத்தது முக்கியமாக எங்களை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்த இந்த நிறுவனங்களும் அரசாங்க உத்தியோகத்தர்மாரும் அரசாங்க சார்பற்ற நிறுவனங்களும் தான் எங்களை இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கணும்.
சில பேர் தான் பார்த்துட்டு உங்களை பார்த்துட்டு வந்து என்ன ம். ம்.
எங்களை உலக நாட்டுக்கு உண்மையான ஒரு பயனாளியாக ஆக்கி எங்களை அறிமுகப்படுத்த இந்த சேனல்கள் அவைக்குத்தான் நாங்கள் முதல் நன்றி கடன் பட்டிருக்கோம்.
ம். ம்.
எப்போவும் நாங்கள் மறக்க மாட்டோம்.
ம்.
ஏன்னா எங்களுக்கு நீங்கள் வேணும், உங்களுக்கு நாங்கள் வேணும். இது உண்மை சம்பவம்.
இப்போ உங்களோட உற்பத்தியில் வந்து பெற்றுக்கொள்ளணுமெண்டா இதில் இடம் போட்டுருக்கிறீங்க. என்ன எங்கே எங்கே இருக்குது உங்களோட இடம்?
ஆமாம், இதில் வந்து நாகம்மாள் வீதி, உடுவில் கிழக்கு, சுன்னாகம்.
சுண்ணாகமா?
சுன்னாகம்.
ம்.
இதில் தொலைபேசி இலக்கம் இருக்குது 077 96 88 227. இதுக்கு கால் பண்ணால் அவைக்கு என்ன முறையில் தேவைன்னு சொன்னால், இப்போ சில நேரம் பார்சல் போட சொல்லுவேன், சில நேரடியாக கொண்டு வர சொல்லுவாங்க.
ம்.
இப்போ யாழ் மாவட்டம்னு சொன்னால் அதுக்குள்ளே பயணித்து கொடுப்போம். புலம்பெயர்ந்த நாடாக இருந்தால் நாங்கள் பார்சல் போடுவோம்.
பார்சல் போடுவீங்க. இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டாலோ இல்லாட்டி இந்த இது என்ன உங்களோட இந்த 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 அட்ரஸுக்கு வந்து நேராக வந்தாலே வந்து கூட தொடர்பு கொள்ளலாம்.
தொடர்பு கொண்ட பெற்றுக்கொள்ளலாம்.
ஓகே, நன்றி ஐயா. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புழுக்கொடியல், மிளகாய்,
இது கெமிக்கல் ஏ வேணும்
இது மிளகாய் தூள் என்ன
வீட்டை வாங்கடா.
எனக்கு வந்து பெனாட் பாரம்பரிய உள்ளூர் உற்பத்தி என்ன அக்ஷரா மற்றது.
பாலன் உள்ளூர் உற்பத்தி ஆனைக்கோட்டை.
ஓ, இது இது என்ன கேன்வாஸ் என்ன
இது கேன்வாஸ். மற்றது உடுப்பு துவைக்கிறதெல்லாம் முடிஞ்சது. உஜாலா நீலா வெள்ளைச்சட்டி எந்த தயாரிப்பு.
அது உஜாலா நீலம். இதெல்லாம் இதை உங்களோட தயாரிப்பு என்ன தயாரிப்பு என்ன உள்ளூர்.
மற்ற செண்டுகள் செய்கிறேன்.
ஆ ஆ
மெழுகுதிரி டிசைன், மெழுகுதிரிகள். இந்த கோயில் தேவைகளுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு டிசைன், அது பரவாயில்ல எடுக்கிறேன்.
ஆ இது உங்களுக்கு தெரியும். ஆ
ஒவ்வொரு டிசைனுகளுக்கு பின்ன தானே அப்போ அதுகளுக்கு நான் ஒவ்வொரு டிசைன்.
ஆமாம் ஆமாம். ஆ இது வந்து மொழுகு தெரியும் என்ன இது என்ன செய்கிற நீங்கள்? இது என்ன
இதுக்கெல்லாம் மெழுகும் அதுகளுக்கு அந்த கரையாமல் டக்குன்னு கரையாமல் அதுகளுக்கான கெமிக்கல் கொஞ்சம் சேர்ப்போம். சேர்த்துட்டு தான் பண்ணணும்.
நீங்களே மொழுகு தயாரிக்கிறீங்க என்ன? இப்போ இதுகளெல்லாம் இந்த உற்பத்தியெல்லாம் நீங்கள்லாம் தயாரிக்கிறீங்க.
நான் செய்கிறேன். கால்மிதி முதல்ல இதில் இதுதான் தொடங்கினேன்.
ஆ
கால்மிதி தான் தொடங்கினேன்.
கால் மீதிலாம் முதல்ல தொடங்குனீங்க என்ன?
இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு உற்பத்திகள், பூவாசுகள், செண்டுகள் அதில் எல்லாம் செய்கிறேன்.
ஆ இப்போ செய்கிறீங்க. இப்போ கால் மீதி வந்து இந்த
எனக்கு கருத்தாஸ் கியூடெக் நிறுவனத்தால் 2020ஆம் ஆண்டு பழக்கி விட்டவங்க.
ஆ பழக்கி விட்டவையா
அப்போ இது சரியான பழகைக்கு சரியான சிரமம் ஏண்டா இது பழகுவானன்ற மாதிரி இருந்தது.
இது
ஆனால் நிறைய எனக்கு இதால தானே இந்த கையிலேயே காசு புழங்கக்கூடிய இது வந்தது.
ஆ ஆ
இதை விட நாங்கள் வந்து வேறு வேறு எங்கிற ஆனைக்கோட்டை கிராமத்தில் கன பேருக்கு நாங்கள் பழகி கொண்டு இருக்கிறோம்.
பழக்கி வந்துருக்கிறீங்க. இதுக்கு என்னென்ன தேவையாக்கா?
இப்போ அவங்களுக்கு சரியான இதுக்கு கயிறு வேணும், சாயம் வேணும்.
ஓ ஓ
சாயத்துக்கு வந்து கலரை போட்டுட்டு நான் காய்ச்சணும்.
காய்ச்சி
கயித்தை காய்ச்சி இல்லை சாடுதலான வெயிலில் காய வச்சுட்டு எடுத்து பின்னுறது. மிஷின் இருக்குது அதுக்கு என்ன சுற்றி சுற்றி எடுக்கிறதுக்கு ஏற்ற கம்பி இது.
அடுத்து பின் இப்போ ஒன்றின் விலை என்ன?
450 ரூபா.
ஒன்று வந்து 450 ரூபா என்ன? இந்த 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 போத்தில் சாலனியில்
இதெல்லாம் 220 ரூபா. இன்றைக்கு நாங்கள் 200 ரூபாய்க்கே கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
200 ரூபா இன்றைக்கு கடையில் போடுறோம் நீங்கள் என்ன?
கடைகளுக்கெல்லாம் போடுறோம் நாங்கள். இது உடுப்பு துவைக்கிற இதெல்லாம் இருக்குது. செலவெத்திரமா முடிஞ்சது இன்றைக்கு கொண்டு வந்தது.
ஆ இன்றைக்கு கொண்டு வந்து போடு எல்லாமே இருந்து செய்கிறீங்க என்ன?
பாத்திரம் கழுவுறது எல்லாம் இருக்குது.
வேறு வந்து இது அந்த நல்லெண்ணெயா?
இது ஆனைக்கோட்டை நல்லெண்ணெய் 1200 ரூபா.
நல்லெண்ணெய் 1200 600 ரூபா
இது 600 ரூபா. மற்ற பெனாட்டு ஒவ்வொரு பெண்கள் செய்கிற உற்பத்தியும் இதில் கலந்து கொண்டு வந்திருக்கிறேன்.
கலந்து கொண்டு வந்துருக்கீங்க.
இந்தியாவில எல்லாம் வேறு வேறு பெண்கள் செய்கிற உற்பத்திகள் நாங்கள் கொண்டு வந்து நாங்கள்.
ஆ ஆ கொண்டு வந்து சரியம்மா.
ஓ.
இதில் பார்த்தீங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா சொன்னால் இது பைத்தம்பணியாயிரமோ பேரிச்சம்பழத்தில் செய்கிறது என்ன மஞ்சள் மஞ்சள் கடலை மாதிரி அந்த சீனி பலகாரம் வடகம் எல்லாமே வந்து வேண்டிய உற்பத்தி எல்லாம் இங்கே.
வணக்கம் அண்ணா. வணக்கம். இது என்னண்டா எங்கட இது செயற்திட்டம் வந்து கிராமப்புறத்தில் வர்ற வறுமையான மக்களுக்கு இயற்கை முறையில் போசாக்கான உணவு எடுக்கிறது தான் இந்த கியூடெக்கரிதாஸ் தேச திட்டம். அதில் வீட்டு தோட்டம் தான் பிரதானம். அந்த வீட்டு தோட்டத்துக்கு நாங்கள் இயற்கை முறையில் இப்படி இயற்கை பசலைகளையும் கிருமி நாசினியும் செய்கிறன்றதான் பார்க்க போகிறோம். இதில் ஸ்பெசிஃபிக்காக இந்த மூன்றுமே இயற்கை பசலை ஐட்டங்களை நாங்கள் பயன்படுத்துகிறோம். இது மண்புழு மண், மண்புழு வடிதிரவம். அதாவது நாங்கள் இயற்கையாக கிடைக்கிற பசு சாணத்தை எடுத்து அதில் மண்புழுவை ஊடகமாக வச்சு வளர்த்தெடுத்த மண்புழுன்ற சாப்பாட்டு கழிவு தான் இந்த மணலாயும் அங்கே கொடுக்குற தண்ணியின் மேல் வடிவத்தை மீடியமாக எடுக்கிற திரவம் தான் மண்புழு வடிதிரவமாக எடுக்கிறோம். இது அடுத்தது பஞ்சகாவியான்றது எங்களுக்கு பசுவிலேருந்து கிடைக்கிற பால், தயிர், நெய், மற்றது அதோட சேர்த்து சர்க்கரை, வாழைப்பழம் அவ்வளோத்தையும் நாங்கள் எடுத்து 1 லிட்டர் தண்ணியில் ஊற விட போகிறோம். ஊற விட்டு நாங்கள் ஒரு 15 நாளைக்கு பிறகு எடுத்து இந்த திரவத்தில் 250 ml நாங்கள் 1 லிட்டர் நாங்கள் இப்போ சாதாரணமாக தண்ணி ஊற்றி வந்தானே கண்டுகளுக்கு, அப்போ அந்த அதோட நாங்கள் அப்ளை பண்ணி ஊற்றக்கூடியா இருக்கும். இந்த மூணுமே இயற்கை பசலையை நாங்கள் கொடுக்க போகிறோம் ஒவ்வொரு கண்டுகளுக்கும், வீட்டு தோட்டத்தில் இருக்கிற கன்றுகளுக்கு. இந்த நாலுமே அங்கே வர பூச்சிகளின் தாக்கத்தை குறைக்கும், முற்றா ஒழிக்காது. அந்த பூச்சிகள் ஒரு வேறு இடத்துக்கு போகிறதுக்கு பயன்படுத்தப்படுது. அதில் நாங்கள் முதலாவது அஞ்சிலை கரைசல் என்னென்னு செய்கிறோன்னு பார்த்தோம்னா, அந்த அஞ்சிலைக்கு நாங்கள் இயற்கையாக பயன்படுத்துகிற மூலிகை இலைகள் ஏதாவது அஞ்சு கிடைக்கக்கூடியண்டா நாங்கள் ஆமணக்கோ ஆடாதோடையோ வேப்பமிலையோ அல்லது நொச்சி துளசி போன்ற இலைகளை எடுத்து நாங்கள் விழுது போல அரைக்கணும். அரைச்சிட்டு 1 லிட்டர் தண்ணியில் ஊற விடலாம். சில பேர் என்ன செய்யறேன்னா அடுப்பில் வச்சு அவிக்கிறவ, அவிச்சு அதை நாங்கள் 15 நாளைக்கு அப்படி மூடி வைப்போம். மூடி வச்சுட்டு நாங்கள் வடித்து தான் எடுக்கணும். ஏன்னா அந்த நாங்கள் ஸ்ப்ரே பண்ணத்தானே போகிறோம் தண்டுகளுக்கு. அப்போ ஸ்ப்ரே பண்ணிக்க அந்த நொசில்ஸ் அடைக்கும். அதால் வடிச்செடுத்து இதில் இருந்து 250 ml எடுத்தோம்ண்டா அதை 1 லிட்டர் எங்களோட சாதாரண தண்ணியில் கலந்து கண்டுகளுக்கு ஸ்ப்ரே பண்ணக்கூடியதாக இருக்கும். மற்ற 3G கரைசல்ன்றது இது கேரக்கரைசல்னு சொல்லலாம். இது நாங்கள் சாதாரணமாக எங்கிட்ட பயன்படுத்த பச்சை மிளகாய், இஞ்சி, உள்ளி அதை 100 100 கிராம் எடுத்து 300 கிராம விழுது போல அரைச்சி 1 லிட்டர் தண்ணியில் சாதாரணமாக 15 நாளைக்கு ஊற வைக்க போகிறோம். ஊற வச்சுட்டு அதையும் நாங்கள் 250 ml இதில் எடுத்தோம்ண்டா வடிக்கணும். ஏண்டா எல்லாமே அந்த அரைச்ச விழுது இருக்கும். அதை வடிச்செடுத்து 250 1 லிட்டர் தண்ணியில் கலந்து நாங்கள் கண்டுகளுக்கு அடிக்கக்கூடிய இருக்கும். இது சாதாரணமாக எங்களோட வேப்பமிலையை இப்போ நாங்கள் ஒரு 100 கிராம் எடுத்து 1 லிட்டர் தண்ணியில அவிக்கலாம். அது மாதிரி இப்போ வேப்பம் வித்து சீசன் கிடைக்குமெண்டா அதை நாங்கள் ஒரு 100 கிராம் எடுத்து சுடுதண்ணியில் அவிச்சு அதையும் வடிச்செடுத்து 250 ml தண்ணியோடு எடுக்கலாம்.
இது ஃபேமஸாக போய் கொண்டிருக்கிறது மீன் அமிலம்ன்றது. இப்போ சந்தைகளில் நாங்கள் போனோம்னா அங்கே மீன் வெட்டின கழிவான குடல் மற்ற அது அந்த செதில் பகுதிகள் அதுகள் எல்லாம் இருக்கும். அதை நாங்கள் இப்போ 1 கிலோ சாதாரணமாக எடுத்தோம்னா 1 லிட்டர் தண்ணியில் நொதிக்கிறதுக்காண்டி ஒரு 100 கிராம் வாழைப்பழமோ அல்லது 100 கிராம் சர்க்கரை, எங்கள் நாட்டு சர்க்கரையை போட்டு இதை ஒரு மாதத்துக்கு இறுக்கமான பரல்ல போட்டு நொதிக்க விடணும். நொதிக்க விட்டு அதில் இருந்து எடுத்த தண்ணி தான் இது. இதை நாங்கள் வடிகட்டுறோம். பெரும்பாலும் வடிகட்டுறது நாங்கள் இந்த அரிதட்டை அந்த வடிக்கிறதை பயன்படுத்த வெள்ளை துணியை விரித்து அதை வடிக்கிறது தான் பயன்படுத்துகிறோம். இதுவும் அதே மாதிரி தான் 250 ml எடுத்து நாங்கள் 1 லிட்டர் தண்ணியோட எடுக்கணும். இவ்வளவுமே இயற்கை கிருமி நாசினியாயும் இது இயற்கை பசலையாயும் நாங்கள் பயன்படுத்துகிறோம்.
இது வந்து உங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமா இல்லாட்டி?
இது நாங்கள் எங்களோட பயனாளிகளுக்கு கியூட கரிதாசுன்ற ஒரு செயற்திட்டம் தான் இயற்கை வீட்டு தோட்டம் செய்கிறது. அதுண்ட அங்கமாக நாங்கள் ஒவ்வொரு பயனாளிகளுக்கும் இப்போ உடுவில் செய்து கொண்டு வரோம், சாவச்சேரி செய்து கொண்டு வரோம், நல்லூர் செய்து கொண்டு வரோம், சண்டிலிப்பாயில் ஒரு GS பிரிவு எடுத்து செய்து கொண்டு வரோம். அங்கே நாங்கள் கொடுக்குற ரெய்னிங் வகுப்புண்ட இதுதான் எப்படி வீட்டு தோட்டம் செய்யணும், வீட்டு தோட்டத்தில் எப்படி இயற்கை பசலை இயற்கை திரவங்க செய்து அதிலேருந்து அவையில உற்பத்திகளை கொண்டாந்து இங்கே காட்சிப்படுத்துறது தான் இன்றைக்கு உலக உணவு திட்டத்தின் இது செய்கிறோம். அதோட தேனி வளர்ப்பும் நாங்கள் செய்து கொண்டு வரோம்.
சரி,
இது நாங்கள் அவைகளுக்கு செய்த அந்த என்ன சொல்ற பரிமாணங்கள்ன்ற ஒரு விளக்கத்துக்கு தான் இது இங்கே கொண்டு வந்து வச்சிருக்கிறோம்.
தான் கொண்டு புதுசாக உங்கள்கிட்ட வந்து தொடர்பு கொண்டு பயன்
ரெண்டாங்கட கியூட கரிதாசில் நாங்கள் இன்ஃபர்மேஷன் சென்டர்ன்னு சொல்லி அதுக்கு பொறுப்பாக நான் இருக்கேன். அங்கே என்ன மாதிரி வித்துகள் எடுத்து சேவ் பண்ணலாம், அந்த வித்துகளை எப்படி முறையாக பராமரித்து அதை நாட்டு நட்டு எப்படி நாட்டுகள் எடுக்கலாம், அதை விட கூட்டு பசலை எப்படி செய்யலாம், பசலைகள் எப்படி செய்யலாம், தேனி வளர்ப்பு, அதை விட உங்களோட ஆடு மாடு கோழிகள் எப்படி வளர்க்கலாம்ன்ற ஒரு இன்ஃபர்மேஷன் சென்டர் இருக்குது. அங்கே போதியமான விளக்கங்கள் எடுக்கக்கூடியதாக இருக்கும்.
எங்கே இருக்கு அந்த ஆஃபீஸ்?
எங்களோட கியூட கரிதாஸ்ன்னு சொல்லி சென்ட் பேட்டிஸ் காலேஜின் பின் கிரவுண்டோட சேர்ந்து இருக்கு.
தொடர்பு கொள்ளக்கூடிய தொடர்பு நம்பர் அப்படி எதுவும் இருக்குமா?
எங்களோட ஆஃபீஸ் இது இருக்குது. ஆஃபீஸ் கியூட கரிதாஸ் என்று அதில் அடித்தா ஆன்லைனில் வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
வந்து தொடர்பு கொண்டு சகல டீட்டெயில்ஸ் வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
இப்போ கிழமை நாளில்
குறிப்பாக வந்து வீட்டு தோட்டம் சம்பந்தமான இல்லை விவசாயம் சம்பந்தமான
விவசாயம் சம்பந்தமான ஃபுல் பூரணமான விளக்கம் பெறக்கூடியதாக இருக்கும்.
சொல்லுவீங்க. ஓகே, நன்றி.
வணக்கம்.
ஓகே, இப்போ வந்து நீங்கள் தான் இதில் வந்து பயன்பெற்று ஒரு சக்ஸஸாக இருக்கிற ஒரு ஆளுன்னு, ஃபர்ஸ்ட் இடம் பெற்ற ஆளுன்னு உங்களை பற்றி சொல்லுங்களேன்.
உண்மையிலுமே நாங்கள் வந்து தென்மராட்சி பிரதேச செயலகத்துக்குரிய ராமாவில் J320 என்ற கிராமத்தில் வசித்து வருகிறோம். எங்களுக்கு வந்து இந்த கரிதாஸ் கியூடெக்ஸ் நிறுவனம் வந்து நமது கிராமத்துக்கு 2024ஆம் ஆண்டு தொடக்கம் 2025 வரையும் தங்களுடைய செயற்பாட்டினை செய்து வருகிறார்கள். இந்நிலையில வீட்டு தோட்டம் பற்றிய சில பயிற்சி வகுப்புகளும் அந்த கிருமி நாசினிகள், இயற்கை உரம் போன்ற பயிற்சி வகுப்புகளை கற்றுக்கொண்டதன் மூலம் எனது குடும்ப வருமானத்தையும் மேம்படுத்தக்கூடியதாகவும் அதனூடாக சேமிப்பு பழக்கத்தை உருவாக்கியதும், அடுத்தது இவ்வருடம் 2025 விவசாய திணைக்களத்தினால் நடத்தப்பட்ட வீட்டு தோட்ட பயனாளிகளில் மிகவும் சிறந்த பயனாளி என பெயர் பெற்று அத்துடன் எனக்கு யாழ் மாவட்டத்தில் முதலிடம் கிடைத்துள்ளது. இது வந்து இப்ப நான் என்ன சொல்றேன்னா ஒரு ஊக்குவிப்பு, கரித்தாஸ் கியூடெக்ஸ் நிறுவனம் தந்த ஒரு ஊக்குவிப்பும் மற்ற நஞ்சற்ற உணவு பழக்க வழக்கம் இந்த கூடுதலாக நாங்கள் எல்லாருமே என்ன செய்கிறோம், நஞ்சற்ற உணவு பழக்க வழக்கத்தை குறைத்து கொண்டு தான் பெறுகிறோம் அது மக்கள். ஆனால் இது வந்து எனக்கு ஒரு மிகவும் என்னுடைய சக்சஸை விட இந்த நிறுவனத்தின் சொல்வேன். ஏன்னு சொன்னால் எங்களுக்கு இப்படி ஒரு ஊக்குவிப்பு இல்லைன்னு சொன்னால் கூடுதலாக விவசாய திணைக்களத்தால் நடத்துகிற போட்டியில் வந்து விவசாய ஏபிசிக்கு உட்பட்ட பயனாளிகள்லாம் முதலிடம், ரெண்டாம் இடம், மூன்றாம் இடம் கிடைக்கும். ஆனால் இவ்வருடம் மட்டும் 2025 கரிதாஸ் கியூடெக்ஸ் நிறுவனத்தின் பயனாளி என்ற சார்பில் தான் நான் அந்த விண்ணப்ப படிவம் போட்டு நான் முதலிடமும் ரெண்டாம் இடமும் எமது நிறுவனத்துக்கு தான் கிடைச்சிருக்கு. இதை நான் ஒரு வெற்றிகரமாக நிறுவனம் செயற்பாட்டை நடத்தி வருகின்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ வந்தாக்கா இப்போ என்ன உங்கள்கிட்ட கேட்குறேன், இப்போ ஒரு ஆள் வந்து தான் வீட்டு தோட்டம் செய்து உழைக்க போகணும், அதுக்கு ஒரு இது வந்து அட்வைஸ் வரணும், ஒரு இது வந்து எங்களுக்கு ஹெல்ப் கொண்டு கிடைக்கணும், இவங்க தொடர்பு கொண்டு என்பது நல்லா இருக்குமா?
ஓ ஓ என்ன முழுமையா நான் சொல்வேன்.
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் படி.
ஏன்னு சொன்னா இது நான் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி குடும்பம். ஆனா என்னுடைய வருமானத்தையும் ஊட்டி அதுல இருந்து நான் சேமிப்பையும் மாதாந்தம் செய்கிறேன். அதை விட என்னுடைய வீட்டுல வந்து எல்லாமே இருக்கு. இப்ப வீட்டு தோட்டம்னு சொன்னா நான் இப்ப இன்றைக்கு 100 ரூபாய்க்கு மரக்கறி வாங்குறேன், நான் வாங்க தேவையில்லை. இந்த தோட்டத்துல அதை நான் சேமிப்பை செய்யக்கூடிய போல அதை நான் போன வருஷம் வந்து 25,000 ரூபா சேமிப்பு செய்தேன் நான் போன வருடம். ஆனா இவ்வருடம் நான் 2,40,000 ரூபாய் இந்த புத்தகத்துல வச்சிருக்கிறேன் இது வரைக்கும். அது
இப்போ வந்து இப்போ நீங்கள் இந்த பசலையை பாவிக்கிறீங்க, இந்த பசலையை பாவிக்க விளைச்சல்கள் என்ன மாதிரி இருக்கு?
ஓகே, எனக்கு நான் மண்புழுவும் வந்து வீட்டை இருக்குது. அப்ப அதால வந்து எனக்கு அந்த காய்கள் வந்து நிறைய இருக்கும். இந்த பசலை வந்து உண்மையிலுமே பிரியோசனம் உள்ளது. அதை விட நான் கூட்டரு செய்கிறேன் நான். அப்போ கூட்டருவாலையும் எனக்கு அந்த மரங்கள்ல வந்து இப்போ காய்ச்சிருக்க நிறைய வயிறு இருக்கும். அது அந்த போட்டோ இது வீடியோல இருக்கு, நிறைய வயிறு இருக்கும். மற்றது என்னன்னா நல்ல பொலிஷிங்காயும் நல்ல வடிவா இருக்கும். ஏன்னா நாங்கள் நச்சற்ற கிருமி இதுல பாவிக்கிறது நாசினியில. அப்போ அதால மிகவும் பிரியோசனமானதும். மற்றது இதை வந்து ஒவ்வொரு வீட்டுலையும் ஒவ்வொரு குடும்பத்தில் இப்போ என்னன்னு சொன்னால் இதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் நாங்கள் ஒதுக்கி இதை செய்வோமா இருந்தால் மிகவும் ஒரு பிரியோசனம் உள்ளதாக இருக்கும்.
அதில் இன்னொரு கேள்வியாக, இப்போ நீங்கள் வந்து இப்போ இது இங்கே வந்து செய்கிறதுக்கு முதல் வந்து காய்கறியை சந்தையில் வாங்கி சமைச்சிருப்பீங்க. இப்போ வந்து வீட்டு தோட்டத்தில் வர்ற காய்கறி சமைச்சு பார்க்குறீங்க. இப்போ ரெண்டுக்குமான வித்தியாசம், டேஸ்ட்டில் வித்தியாசம் என்ன மாதிரி?
நிறைய இருக்கு. என்னன்னு சொன்னா இப்ப நாங்கள் கத்தரிக்காய் எங்கண்டி ஆய்வமா இருந்தா சூத்தியல் ஒன்றும் இருக்காது. மற்றது அந்த கறி வந்து ஒரு வித்தியாசமான டேஸ்ட் இருக்கும். இப்ப கீரையை நாங்கள் சமைச்சிட்டு சந்தையில வாங்குற கீரையை சமைச்சு போட்டு தேசி புளியை விட்டோம்னா கருப்பா வரும். ஆனா எங்கண்டையெல்லாம் அப்படி வராது, பச்சையாயே இருக்கும். மற்றது அதை சாப்பிட்றதும் எங்களுக்கு வந்து அந்த உடல் நலத்துக்கு என்ன நோய்கள் அப்படியான ஒரு இது இல்லாமல் கொஞ்சம் உடல் நலம் ஓகே, பாதிப்பு இல்லாத ஒரு நிலைமையும்.
உடலுக்கு வந்து ஒரு பாதிப்பு இல்லாத ஒரு உணவா இருக்கு. நாங்கள் உணவே மருந்துன்னு சொல்லுவோம். ஆனா இப்ப இன்றைய காலத்துல சந்தையில் விற்கிற உணவெல்லாம் மருந்தா தான் இருக்கு.
மற்றது இப்போ என்ன ஒரு அயல்ல 4 பேருக்கு உதவி செய்யக்கூடிய வழியும் இருக்கும். இப்போ நாங்கள் சந்தையில வாங்கி மற்றவைக்கு உதவி செய்யறதுக்கு எங்கண்ட குடும்ப வருமானம் காணாம இருக்கும்.
ஆ
ஆனால் நாங்கள் வீட்டு தோட்டமோ இல்லை கோழி வளர்ப்போ அதால் வர முடியோ இப்போ ஒரு வறிய குடும்பத்துக்கோ இல்லை 4 பேருக்கோ கொடுத்து உதவக்கூடிய ஒரு நிலைமையும் எங்களுக்கு இந்த வீட்டு தோட்டத்தால் கிடைக்கப்பெற்றிருக்கு. உண்மையிலுமே இந்த நிறுவனம் தான் அது எங்களை என்னென்ன விவசாய திணைக்களத்தினூடாக எங்களுக்கு கிடைக்காத ஒரு சந்தர்ப்பம் இந்த நிறுவனத்தினூடாக கிடைச்சிருக்கு.
இப்போ இது வந்து எல்லா மரக்கறிகளுக்கும் பயன்படுத்தலாம், வந்து பயன்படுத்தலாம்.
எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். மற்ற இதோட அந்த மாட்டுச்சலம் வந்து நாங்கள் ஒரு எடுத்து ஒரு மாதம் 2 மாதம் வச்சுட்டு அதை வந்து நாங்கள் கண்டுக்கு தெளிப்போம்னா நிறைய பூத்து காய்க்கும்.
ம்
இந்த நாங்கள் இப்போ காய்க்கிறக்குரிய வழிமுறை அதுதான். நிறைய பூக்குறதுக்கு மாட்டு சலத்தை நாங்கள் பயன்படுத்தி கொள்கிறோம். நான் மற்ற வீட்டில் எங்கண்ட வீட்டில் எல்லாமே இப்போ இருக்குது. அது வந்து இந்த 2 வருஷ காலத்துக்குள்ளே நான் கொண்ட ஒரு வெற்றிகரமான செயற்பாடுன்னு நான் சொல்லுவேன்.
இப்ப எல்லாம் இருக்கே டப்புன்னு சந்தை போக தேவையில்லை, டப்புன்னு போனாச்சு, பிடுங்கியாச்சு, சமைச்சாச்சு.
தப்புன்னு தண்டலாம் ஓகே இருக்கும்.
நன்றி.
நன்றி.